ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தாங்க. ஐம்பொன்னில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாலர் செயின்ஸ், இந்த மாதிரி அட்டிகை, அப்புறம் நடுவில் பதக்கம் மட்டும் வச்சு ரெண்டு பக்கமும் செயின் இருக்கிற மாதிரியான பீசஸ், அண்டு பேங்கிள்ஸில் ஐம்பொன் நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முகப்பு செயினில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் முகப்பு செயின், அந்த மாதிரி நிறைய இன்றைக்கி ஃபுல்லாக ஒன்லி கான்செப்ட் வந்து ஐம்பொன் டாலர் செயின்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் டாலர். இது இது ஃபுல்லாமே ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன். நம்ம கோல்டில் பண்ணுனா என்ன லுக் இருக்குமோ அந்த லுக் அப்படியே இருக்கக்கூடிய டாலர்ஸ் இது எல்லாமே. அண்ட் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு இந்த மாதிரி ஃபுல்லி க்ளோஸ்டு தான். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இயர் பை இயர்ஸ் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இது எல்லாமே உங்களுக்கு. இதில் நான் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய செயின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான். ஐம்பொன் டாலர் செயின்னா டாலர் மட்டும்தான் ஐம்பொன்னாக இருக்குங்க. செயின் வந்து ஐம்பொன் இல்லை, நார்மல் மைக்ரோ பிளேட்டட் செயின் தான் ஆட் பண்ணியிருப்பேன். சிக்ஸ் மந்த்ஸ் கேரண்டி செயின் இருக்கும் தெரியுங்களா, அதுதான் ஆட் பண்ணியிருப்பேன். ஐம்பொன் செயின் நம்மக்கிட்ட சேல் கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் உங்களுக்கு யாருக்கா பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஒரு டாலர், டாலரில் உங்களுக்கு இந்த மாதிரி செயின் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த செயினோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குதா? இந்த செயினோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் லென்த்து. ஏன்னா டாலரை வந்து உங்களுக்கு நல்லா பார்வையாக பெரிய டாலராக இருக்கிறதுனால நான் செயின் லென்த் வந்து நல்லா தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மீடியம் உடம்பு இருக்கிறவங்களா இருந்தாலுமே ஒரு அட்டிகை போட்டுட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அட்டிகை ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த அட்டிகை வேண்டாட்டினா வேறு அட்டிகை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அடுத்தடுத்து காமிக்கிறேன்.
இந்த அட்டிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்டென்ட் மாதிரி இது ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன். கீழே வந்து இந்த ஃபுல்லாக கோல்டன் இந்த ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்ஸ் கொடுத்த மாதிரி ஒரு ஒயிட் அட்டிகை தான். இதுக்கு செட்டாக உங்களுக்கு இயரிங்ஸோட செட்டாக வந்துடும். இந்த அட்டிகையோட price actual price eight fifty. இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிக்கு பண்ணித்தரேன் இந்த அட்டிகை. இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த இந்த ரெட்டு வேணால் எடுத்துக்கலாம். இது ஆக்சுவல் ப்ரைஸே எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஆஃபர் ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டிக்கு மேக் பண்ணி கொடுக்குறேன் நான். யாருக்கா வேணுன்னா புக் பண்ணிக்கோங்க. ரெட்டு இருக்குது, ரூபி ஸ்டோன் வச்சது இருக்குது, அப்படி இல்லைன்னா ஒயிட் ஸ்டோன் வச்சதும் இருக்குது. ஒயிட் வேணுங்கிறவங்க ஒயிட் எடுத்துக்கலாம், ரூபி வேணும்னா ரூபி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன். நீங்கள் சில்க் சாரீஸ் வியர் பண்ணும்போது ஒரு ட்ரெடிஷ்னலான ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது தாராளமாக இந்த டாலர் செயின் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பீசஸ் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணியிருக்கேன். அந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணிங்கன்னா புக் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ டைட்டில்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த இப்படி செட்டாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டாலர் செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா learning line madam hi madam, Jayashree madam hi madam, Yoga's kitchen hi madam hi. இந்த டாலர் செயினோட ப்ரைஸு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருதுங்க, ஆயிரத்தி ஐநூறுரூபா. நல்லா thirty inches length plus dollar add பண்ண மாதிரி இருக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த டாலர் செயினோட ப்ரைஸு. இந்த நெக்லஸ் ஆஃபரில் போட்டிருக்கேன். ரெ ruby colour and white colour இருக்குது. வித் இயரிங்ஸோடு சேர்த்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். பட் இப்போ இன்றைக்கி ஆஃபரில் செவன் ஃபிஃப்டி போட்டிருக்கேன். யாருக்கா வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேட்டர்ன் பார்க்கலாம்.
இது கையோட கையோட அங்கங்கே எடுத்து திடீர்னு கஸ்டமர் இருந்தாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாலர். இது வந்து ஒரு மீடியம் சைஸ் டாலர், ரொம்ப பெரிய சைஸ் எல்லாம் கிடையாது, மீடியம் சைஸ் டாலர். சென்டரில் பர்பிள் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பேக் சைடு ஃபுல்லி க்ளோஸ், நல்ல திக்காக மேக் பண்ணியிருப்பாங்க. ஐம்பொன் டாலர். இந்த டாலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு லைஃப் நல்லா வரும் உங்களுக்கு. நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். ஒன் இயர்க்கு மேலேயே இந்த டாலர் வந்து நம்மக்கிட்ட லைஃப் நல்லா வரும். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நான் போட்டிருக்கிற செயின் நல்ல உருட்டு பேட்டர்ன் செயின், பார்க்குறதுக்கு நல்லா உருட்டு பேட்டர்னாக தெரியணுங்கிறதுக்காக இந்த செயின் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நார்மல் சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ் இல்லை. அதனால் நான் இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வேண்டாம், இதே செயின் எனக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் போட்டு கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் தேர்ட்டி இன்ச்சஸ் கூட போட்டு கொடுப்போம். ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த டாலர் ப்ளஸ் செயினோடு சேர்த்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க. இந்த பீஸு டாலர் செயினோடு சேர்த்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க மேடம். இந்த dollar chain twenty four inches chain add பண்ணி எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வருது இந்த டாலர் செயின். இதுக்கு நான் இந்த மாதிரி அட்டிகை நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அட்டிகையெல்லாம் நான் ஒரு ஃபிஃப்டி பீசஸ்க்கு மேலேயே சேல் பண்ணியிருப்பேன் நான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த செயின் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வந்து செயின்ஸ் நாங்கள் போட்டுட்ருக்கோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு செயின் பேட்டர்ன். ஓகே, இதுவுமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு லைஃப் நல்லா வரும் இந்த பீசஸ் எல்லாம். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பேக் செயினோடு இருக்குது. இந்த அட்டிகையோட price only six fifty rupees, அறுநூற்றி ஐம்பது. யாருக்காவது இந்த அட்டிகை வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த அட்டிகையில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குது. டி டிசைன்ஸ் மீன்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனும் பிங்க்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி இருக்குது. இதில் வேரியேஷன்ஸ் தான் வரும், சின்ன சின்ன வேரியேஷன்ஸ். அதுவும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அறுநூற்றம்பது ரூபா வரும் இந்த அட்டிகையோட ப்ரைஸு. யாருக்காவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய புக்கிங் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆல்சோ டைட்டில்லையும் இருக்கும். நீங்கள் வந்து என்கொயரி பண்ணிங்கன்னா புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து டிசைன்ஸ் டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நான் காமிக்கிறேன். எந்த டாலர் செயின் போடும்போதும் கூட இந்த மாதிரி அட்டிகை போடலாம். ட்ரெடிஷ்னலாக இருக்கும் இந்த மாதிரி அட்டிகையெல்லாம். பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் ரூபியும் ஒயிட்டும் கலந்த மாதிரி சேம் டிசைன் தான். இதில் க்ரீன் இருக்குது, இது க்ரீன் இல்லாமல் ரூபி ஒயிட் மட்டும் கலந்த மாதிரி. ஐம்பொன் செயின் எங்ககிட்ட இருக்காதுங்க மேடம், எங்ககிட்ட ஐம்பொன் செயின் இல்லை. சிக்ஸ் ஃபிஃப்டி தான். டிசைன் மட்டும் வேறு வேறு. நீங்கள் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு காமிக்கிறேன்.
டிசைன் பார்த்தீங்கன்னா இது மூணு வச்சுருக்கேன். மூணுமே வந்து ரூபி ஒயிட் காம்பினேஷன் தான். ஒரு ஒன்றும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருக்குது. இது வந்து க்ரீன் கலந்து வேணும்னா நீங்கள் இந்த டே எடுத்துக்கலாம். டோட்டலி ஃபோர் பீசஸ் தான் அவைலபிளாக இருக்குது. சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு பீஸோட ப்ரைஸ் வருது. இந்த அட்டிகை வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல ட்ரெடிஷ்னல் டிசைன் இது. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த அட்டிகை போட்டுட்டு இந்த டாலர் செயின் தான் போடணுமான்னு கேட்டால் இது கூட இல்லை. இன்னொரு ஆப்ஷன் நான் காமிக்கிறேன். கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளாக இருக்கிறீங்கன்னா இதுவுமே ட்ரெண்டிங்காக போகும் இந்த பீஸ். எனக்கு ஆக்சுவலி எப்போவுமே என்றைக்குமே போய்கிட்டே இருக்கக்கூடிய டிசைன் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏஜ்டு பீப்புள்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி எடுக்கிறாங்க இந்த பீஸை. இது வந்து ஒரு டபுள் லைன் மிளகுமணி மாலை. இது மிளகுமணி மாலைன்னு சொன்னால் தெரியும் எல்லாருக்குமே. இது வந்து எப்படின்னா ஒரு ரெட்டப்பட்ட செயின் மாதிரி இருக்கும். ட்ரெடிஷ்னல் டிசைன் இது. தாலி செயினோட இந்த செயின் ஒன்று போட்டால் போதும், கொஞ்சம் கழுத்து நிறையா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ட்ரெடிஷ்னல் டிசைன் இது. செட்டிநாடு சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு செயின் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க எல்லாருமே. இதுலேயே இன்னொரு செட்டிநாடு செயின் டைப் கூட இருக்கும். அது கூட நான் வந்து சேல் பண்ணியிருக்கேன். இந்த பீஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செயின் மட்டும் தனியாக எடுத்துக்கிறீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் இந்த செயினோட ப்ரைஸ் வருது. இந்த முகப்போட சேர்த்து எடுத்துக்கிறீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வருது இந்த பீஸ். வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த முகப்பு செயினோட price seven fifty, only chain மட்டும்தான் ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த முகப்பில் ஆல்சோ நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குது, நான் அதுவும் காமிக்கிறேன். எந்த டிசைன் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் மாற்றி கூட எடுத்துக்கலாம். க்ரீன் மிக்ஸ் பண்ணி வேணும்னா க்ரீன் மிக்ஸ் பண்ணி, எந்த முகப்பு நீங்கள் வந்து வச்சு கொடுக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த முகப்பு நாங்கள் வச்சு கொடுத்துருவோம். இந்த மாதிரி அன்னம் வச்ச மாதிரி, இந்த அன்னம் வச்சதில் ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. க்ரீன் வச்ச மாதிரி, ரூபி ஒயிட் மட்டும் இருக்கிற மாதிரி. உங்களுக்கு இந்த மாதிரி எந்த முகப்பு வேணும்னு சொல்கிறீங்களோ வச்சு கொடுத்துருவோம். செவன் ஃபிஃப்டி செயினோட சேர்த்து நல்லா ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இந்த முகப்பு செயின் போட்டுட்டு இந்த அட்டிகை போட்டால் ரொம்ப நீட்டாக இருக்கும். அதாவது ஏஜ்டு பர்சன் பர்சன்ஸுக்கு நான் சொல்கிறேன். எப்படி இந்த மாதிரி இந்த முகப்பு செயின் போட்டுட்டு இதுக்கு மேட்சாக இந்த அட்டிகை போட்டுட்டு போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். யாருக்காவது இந்த மாதிரி காம்போ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது செவன் ஃபிஃப்டி, இது சிக்ஸ் ஃபிஃப்டி வருது உங்களுக்கு. டோட்டலாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேட் ரேஞ்ச் வந்துடும். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க.
Sorry thousand four hundred வரும் மேடம். தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வருது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்படி காம்போவாக எடுத்துக்கிறீங்கன்னா கொரியர் சார்ஜ் கூட பே பண்ண வேண்டாம். ஃப்ரீ ஷிப்பிங்குள்ள கூட நான் சென்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. ரொம்ப அழகான செட்டு. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வீட்டில் வந்து உங்களுக்கு யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இதை வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டாலும் நீட்டாக இருக்கும். இதே செயினில் இந்த முகப்பு அல்லாது உங்களுக்கு இந்த மாதிரி முகப்பு வேணும்னாலும் வச்சு கொடுப்போம். இந்த மாதிரி ரெட் கலர் ரவுண்டு முகப்பு. இது நீங்கள் இந்த ரெட்டப்பட்ட செயினில் தான் போடணுன்ட்டு இல்லை. உங்களுக்கு ஏதாவது முறுக்கு செயினில் இந்த முகப்பு வச்சு வேணும்னாலும் நீங்கள் எந்த செயினில் கேட்குறீங்களோ அந்த செயினில் இந்த முகப்பு நான் ஆட் பண்ணி கொடுப்பேன். பார்க்குறக்கு சென்டரில் மட்டும் கெம் ஸ்டோன் வச்சு இந்த முகப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்காவது இந்த முகப்பு தேவைப்பட்டுச்சுன்னா என்கொயரி பண்ணுங்கள். இந்த முகப்போட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இந்த முகப்போட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். இதில் வந்து எந்த எந்த செயின் ஆட் பண்ண சொல்கிறீங்களோ ஆட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டாலர் செயினில் ஒன் மோர் டிசைன் காமிச்சிடுறேன். இப்போ பர்பிள் கலர் ஸ்டோன் வச்சு ஒரு செயின் பார்த்தோம், டிசைன் பார்த்தோம் இல்லைங்களா? அதுலேயே ஒன் மோர் கலர் வந்து இந்த ரெட் கலர் ஸ்டோன் வச்சுருக்கு. பர்பிள் ஸ்டோன் வச்சு காமிச்சிருந்தேன் இதுக்கு முன்னாடி இந்த டிசைன். இதுலேயே ரெட்டு ரெட்டு வேணும்னா ரெட் எடுத்துக்கலாம். கீழே ஹேங்கிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் வந்து பர்பிளில் வேறு செயின் போட்டிருந்தேன், இதில் ஹார்ட் செயின் போட்டிருக்கேன். ப்ரைஸ் சேம் ப்ரைஸ் தான், எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. இதே தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் நீங்கள் ஆட் பண்ணுறீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஹண்ட்ரட் ருபீஸ் வேரியேஷன் வரும். உங்களுக்கு எந்த டிசைன் எந்த செயின் வேணுமோ நீங்கள் அந்த டிசைனுக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு டாலர் செயினில் one more design, medium size டாலரில் இந்த மாதிரி நல்லா பேக் சைட் ஃபுல்லாக க்ளோஸ்டாக நல்லா திக்காக நல்லா மேக் பண்ணியிருப்பாங்க. நம்ம கோல்டில் செஞ்சால் என்ன மாதிரி இருக்குமோ அப்படியே இருக்கும். அண்ட் இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தசவதார செயின்னு சொல்லுவோம் இந்த பேட்டர்னை. ஸோ இந்த செயின் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். செயினோட length twenty four inches. Dollar வந்து ஒரு டூ இன்ச்சஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் உங்களுக்கு வந்து லென்த் இருக்கும் டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா. இந்த டாலர் செயின் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் சேம் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ். உங்களுக்கு இதே தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் போட்டு எடுத்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். நார்மல் உடம்பு தான், நான் ரொம்ப குண்டெல்லாம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸே போதுமான லென்த்தாக இருக்கும். கொஞ்சம் ரொம்ப உடம்பு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு லென்த்துக்கு கரெக்டாக வரும். அடுத்தது ஒரு அட்டிகை. இந்த அட்டிகைக்கு மேட்சிங் பேங்கிளோட செட்டாக இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன். நம்ம ரெகுலராக பார்க்குற டிசைன் மாதிரி இருக்காது இது. இது பார்த்தீங்கன்னா அட்டிகை. இதுவுமே பேக் சைட் ஃபுல்லி க்ளோஸ்ட். இது பிளாக் கலர் இல்லை, வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது ப்ளூ, நல்லா உங்களுக்கு வந்து சஃபயர் ப்ளூன்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அந்த ப்ளூ கலர் அட்டிகை இது. இது எப்படின்னா நம்மளுக்கு செயின் டைப் மாதிரி ஒரு டாலர் செயின் மாதிரியான லுக்கில் இருக்கும் இந்த பீஸை. பேக் சைடு உங்களுக்கு பேக் செயின் கொடுத்துருப்பாங்க. வேணுங்கிற லென்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். பார்க்குறக்கு இந்த அட்டிகை லுக் இப்படி இருக்கும். இது பிளாக் கிடையாது, இது வந்து ப்ளூ. பிளாக்குன்னு யாரும் நினச்சிக்காதீங்க, இது ப்ளூ, ப்ளூ கலர். ஓகேங்களா? இந்த அட்டிகையோட ப்ரைஸ் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. இது சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த செட்டு கிடையாது, இது eight fifty rate range. Back side fully close. இது எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்சிங் பேங்கிள் சேம் ஐம்பொன் ஸ்டோன் பேங்கிள் தான். இந்த பேங்கிள் நான் இன்னுமே ரெகுலராக நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த பேங்கிள் நிறைய பேர் வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த பேங்கிள் நீங்கள் கோல்டு பேங்கிளுக்கு நீங்கள் பார்டர் பேங்கிளாக யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு ஸ்டோன் பேங்கிள் போட்டுட்டு போகணும்னு நினைக்கிற அன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கலர் விருப்பப்படுறீங்களோ அந்த கலர் ஸ்டோன் வச்சு எங்களால் செஞ்சு கொடுக்க முடியும். இதில் கஸ்டமைசேஷன் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன கலர் வேணாலும் உங்கள் விருப்பப்படி எந்த கலரில் வேணாலும் இந்த ஸ்டோன் வச்சு நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இந்த இந்த பேங்கிள் மட்டும். இதில் சேம் அந்த அட்டிகையில் வச்சுருக்கக்கூடிய அதே ப்ளூ கலர் பேக் சைடும் பார்த்தீங்கன்னா கோல்டில் இருந்தால் என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஃபுல்லி க்ளோஸ்ட்.
ஐம்பொன் ஸ்டோன் பேங்கிள் இது ஆக்சுவலி ரொம்ப நாளைக்கு லைஃப் நல்லா வரும் இந்த பீஸு. இது வந்து நைன் ஃபிஃப்டி ருபீஸ். இதில் ஆக்சுவலி நிறைய குவாலிட்டியில் மார்க்கெட்டில் நிறைய இடங்கள்ல கிடைக்கிது. வாங்கி பார்த்து யூஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் குவாலிட்டி தெரியும், சரிங்களா? குவாலிட்டி வச்சு தான் ரேட்டே டிபெண்ட் ஆகுது. இது வந்து நைன் ஃபிஃப்டி ருபீஸ். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் எத்தனை நாளைக்கு இது உழைக்குதுன்னு. ரொம்ப உழைக்கும், நல்லாயிருக்கும். இதில் ஒயிட் கலர் செஞ்சு தருவோம், ரெட்டு நல்லா குங்கும ரெட்டு, அப்படி இல்லைன்னா ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரி, இல்லைன்னா க்ரீன் கலர். உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலரில் வச்சு என்னால் இது செஞ்சு கொடுக்க முடியும். இது நைன் ஃபிஃப்டி ருபீஸ். இதுவே நீங்கள் கலர்ஸ் இல்லாமல் ஒயிட் ஸ்டோன் மட்டும் போதும்னு நினைக்கிறீங்கன்னா அது எயிட் ஃபிஃப்டி தான் வரும் பேங்கிள் ப்ரைஸு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் கலர், இப்போ ட்ரெண்டாக போயிட்டுருக்கக்கூடிய பர்பிள் ஸ்டோன் வச்சு கூட பண்ணியிருக்கிறோம். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பர்பிள் கலர் பர்பிள் ஸ்டோன் வச்ச மாதிரி. இது நீங்கள் வந்து நடுவில் வந்து கோல்டு பேங்கிள் வச்சுட்டு இதுக்கு நீங்கள் பார்டர் பேங்கிளாக வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பீஸு. கலர்ஸ் இந்த கலர் தான்ட்டு இல்லை, நீங்கள் எந்த கலர் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த கலர் எங்களால் வச்சு செஞ்சு கொடுக்க முடியும். ப்ரைஸ் ரேஞ்ச் இது நைன் ஃபிஃப்டி ருபீஸ். கலர்ஸ் எடுத்துட்டிங்கன்னா நைன் ஃபிஃப்டி, ஒயிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்லி எயிட் ஃபிஃப்டி தான். என்ன சைஸ் வேணாலும் செஞ்சு கொடுக்க முடியும். Two two, two four, two six, two eight, two ten, two twelve கூட செஞ்சு கொடுத்துருக்குறோம் நாங்கள். என்ன சைஸ் வேணும்னாலும் இந்த வளையல் எங்களால் செஞ்சு கொடுக்க முடியும். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணி பண்ணி கொடுக்க முடியும். பட் நீங்கள் எங்ககிட்ட ரெடி பீஸாக இருக்கிறது அல்லாது கஸ்டமைசேஷன் சொல்கிறீங்கன்னா ஒரு பத்து நாளாவது டைம் எடுத்துக்கும் செஞ்சு கொடுக்கறதுக்கு. ஓகேங்களா? செஞ்சு கொடுக்குறதுக்கு பத்து நாளாவது கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஓகேங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன். இந்த பேங்கிள் நான் தேர்ட் டைம் ரீஸ்டாக் பண்ண ஒரு டிசைன் பேட்டர்ன் இது. த்ரீ லேயர் ஸ்டோன் இருக்கிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு கிராண்டான பேங்கிள். ஒரு கைக்கு ஒரு வளையல் போட்டாலே போதுமானதாக இருக்கும் உங்களுக்கு இந்த பேங்கிளை பொறுத்த வரைக்கும். இதில் அவைலபிள் சைஸஸ் வந்து two four, two six, two eight எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி டாலர் செயின்லாம் போடும்போது இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள் போட்டிங்கன்னா மேட்சிங்காக இருக்கும். அதுக்காக இதை இன்னைக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் சிக்ஸ்டி ருபீஸ் வருது. இதில் two four, two six and two eight all sizes available. எல்லா சைஸுமே இருக்குது. நல்ல கிராண்டாக இருக்கும். ஒரு ஒரு கைக்கு ஒரு வளையல் போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி டாலர் செயின்லாம் போடும்போது போடுறதுக்கு.
இது வந்து பேக் சைடு இந்த மாதிரி ஓப்பன் பேங்கிள். அதனால தான் உங்களுக்கு ரேட்டு எயிட் ஃபிஃப்டிக்கே மூணு லைன் ஸ்டோன் வச்ச பேங்கிள் உங்களுக்கு கிடைக்கிது. இதுவே பேக் சைடு க்ளோஸ்டெல்லாம் போயிட்டீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வரும் கண்டிப்பாக. இல்லை உங்களுக்கு டூ கண்டிப்பாக எனக்கு வேணும், ஆனால் பேக் சைடு க்ளோஸில் தான் வேணும்னு நினச்சிங்கன்னா ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் பேசிஸில் என்னால் பண்ணி கொடுக்க முடியும். அதுவும் அதே மாதிரி தான், என்ன கலர் ஸ்டோன் வச்சு வேணாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் செஞ்சு கொடுப்போம். ஓகேங்களா? இந்த பேங்கிள் இப்போ ரெடி பீஸாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. Price range eight sixty, two four two six and two eight, all sizes அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு டாலர் செயின்ஸ்லேயே டிசைன்ஸ் பார்த்துடலாங்க. Shakuntala madam, hi madam. அன்னைக்கு நம்ம போட்டோம்ல டூ சிக்ஸ். நெக்ஸ்ட்டு நல்லா பெரிய சைஸ் டாலர் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டாலர் சூஸ் பண்ணலாம். பட் இது பேக் சைடு க்ளோஸ்டு கிடையாது. பேக் சைடு க்ளோஸ்டுக்கும் பேக் சைடு ஓப்பனுக்கும் வித்தியாசம் தெரியலன்னா நான் ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் இருக்கிற ஸ்டோன் ஃபினிஷிங் நல்லா கிளியராக தெரியாது, கொஞ்சம் டிம்மாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் இருக்கிற ஸ்டோன் ஃபினிஷிங் நல்லா கிளியராக தெரியும். இதுக்கு காரணம் கோல்டில் யூஸ் பண்ணக்கூடிய அதே ஏடிக்கல் தான் இந்த பேக் சைடு க்ளோஸில் வச்சுருக்கோம். இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது பேக் சைடு ஓப்பன், நல்லா பெரிய சைஸ் டாலராக இருந்தாலுமே ரேட்டு நல்லா கம்மியாக இருக்கும் அந்த பீஸு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா டாலரும் செயினும் சேர்த்தே உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா தான் வரும். இதே நீங்கள் இதே டாலரை பேக் சைடு க்ளோஸில் எடுக்கிறீங்கன்னா டாலர் மட்டுமே ஆயிரத்தி இரநூறுவா சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இது கொஞ்சம் பார்க்குறக்கு இந்த கல் வந்து இந்த சாரீஸ்லலாம் ஒட்டுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு கல் தான். ஆனால் இது வந்து கோல்டில் யூஸ் பண்ணக்கூடிய அதே ஏடி கல்லா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ரேட்டு கம்மியாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை எடுத்துக்கலாம். ஆயிரத்தி இரநூறுவா தான் வருது இந்த பீஸு. யாருக்காவது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த மாதிரி ஐம்பொன் மாதிரி அதை ரிப்ளிக்காவில் கொண்டு வந்த ஒரு டாலர். இது வந்து நார்மல் ஏடிக்கல், சாதா கல் இது. இதுவும் மார்க்கெட்டில் நிறையா பேர் நிறைய இடங்கள்ல நீங்கள் வாங்கியிருந்துருக்கலாம். இது வந்து ஐம்பொன் வெரைட்டி சேர்ந்தது கிடையாது. பட் டிசைன் நல்லா நெருக்கமாக ஸ்டோன் வச்சு நல்லா பார்க்க பார்வையாக இருக்கும்.
இந்த கம்மல் எடுங்க.
முடிச்சிட்றேன், நான் முடிச்சிட்றேன். இந்த டாலர் ப்ளஸ் இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் ஆட் பண்ணியிருக்கேன்.
என்ன கம்பல் கேட்டீங்க?
இதில்
எதுக்காக கேட்டீங்க?
டாலர் ப்ளஸ் செயினோட சேர்த்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ், ஆயிரத்தி இரநூறுபா ரேட் ரேஞ்சில் இருக்குது.
கம்மல் போடுங்க.
ஓகேங்களா? ஸோ எந்த பீஸ் வேணும்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணியிருக்கேன்.
இதை கொடுங்க.
இல்லை, அந்த செயின் நல்லா இருக்குமா? இது நல்லா இருக்குமா?
எதுக்கா?
நான் இன்னொரு செயின் பார்த்தீங்களா? அது விடுங்க, அதில் தொங்கிச்சுலாம்.
அது புஷ்ஷு
ம் இல்லை, நான் இன்னொன்று தொங்கிச்சு தெரியுமா?
இந்த மாதிரி இருக்கா?
பாசி கீழே பாசி
திருகாணி மாடல் இருக்கு.
திருகாணி இல்லை, இந்த அமர்த்த
அடுத்து பார்க்கக்கூடியது இந்த டாலரு. இது வந்து பார்த்திங்கன்னா லோட்டஸ் டாலர்.
இதாக்கா?
இது இல்லைண்ணா,
இதில் இந்த மாதிரி செயின் ஆட் பண்ணியிருக்கேன்.
இன்னொன்று இந்த பக்கத்தில் பாருங்க.
இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Eight fifty.
Com
இதா?
எடுங்க.
So thank you friends, thanks for வாட்சிங். நாளைக்கு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.